அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ தலைப்பு 12ல் பார்த்தீங்கன்னா ஜியூ போப் மற்றும் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள். இது பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகம் மற்றும் கூடுதல் தகவல்களாக முக்கியமான கேள்விகள் பார்த்துடலாம். ஜியூ போப் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. ஜியூ போப் விரிவாக்கம் என்ன? ஜார்ஜ் யுக்லோ போப் என்பது அதனுடைய விரிவாக்கம். ஜியூ போப் எங்கு பிறந்தார்? பிரான்சில் உள்ள எட்வர்ட் தீவில் பிறந்தார் 1820ஆம் ஆண்டு. இது பழைய புத்தகத்தில் பிரான்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஜியூ போப்பின் பெற்றோர் யாவர்? ஜான் போப் மற்றும் கேத்தரின் ஆவார். ஜியூ போப் தமிழ்நாட்டிற்கு வந்த ஆண்டு என்ன? 1839ஆம் ஆண்டு. ஜியூ போப் அவர்கள் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886ஆம் ஆண்டு. தன்னுடைய 66வது வயதில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திருக்குறளை ஜியூ போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஜியூ போப் எத்தனை ஆண்டுகள் திருக்குறளை படித்து சுவைத்தார்? 40 ஆண்டுகள். ஜியூ போப் எங்கு முதலில் சமய பணியாற்றினார்? சாந்தோம். ஜியூ போப்பின் எங்கு, அதாவது பின் எங்கு சமய பணியாற்றினார்? அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து சாந்தோம்ல பின் எங்கு சமய பணியாற்றினார்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் உள்ள சாயர்புரத்தில். திருநெல்வேலியில் உள்ள சாயர்புரத்தில் எவ்வளவு காலம் இருந்தார்? 1842ஆம் ஆண்டு முதல் 1849ஆம் ஆண்டு வரை. 1850ஆம் ஆண்டு ஜியூ போப் திருமணம் முடிந்த பின்பு எங்கு பணியாற்றினார்னு பார்த்தீங்கன்னா தஞ்சையில். தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் ஜியூ போப் ஆவார். ஜியூ போப் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எந்த இதழில் வெளியிட்டார்? இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு போன்ற இதழ்களில் வெளியிட்டார். ஜியூ போப் எந்த ஆண்டு உதகமண்டலம் சென்றார்? 1858ஆம் ஆண்டு. ஜியூ போப் திருவாசகத்தை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? 1886 திருக்குறள். 1900ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா திருக்குறளை தன்னுடைய 80வது வயதில் வெளியிட்டார். ஜியூ போப் தமிழ் தெலுங்கு கற்கும் பேராசிரியராக எங்கு பணியாற்றினார்னு பாருங்க. இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை. ஜியூ போப் எப்பொழுது இறந்தார்? 1908 பிப்ரவரி 11 தேதியன்று இறந்தார். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று யாருடைய கல்லறையில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஜியூ போப் கல்லறை. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கு. அகராதிகள் வீரமாமுனிவர் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எதுன்னு பாருங்க, சதுரகராதி. இது வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. இந்த கேள்வியும் கேட்கப்பட்ட கேள்வி. வீரமாமுனிவர் எந்த ஆண்டு சதுரகராதியை வெளியிட்டார்? 1732ஆம் ஆண்டு. அகராதி என்னும் சொல்லை அடைமொழியாக கொண்ட நிகண்டு எதுன்னு பாருங்க, அகராதி நிகண்டு. சதுர் என்பதன் பொருள் 4. பெயர், பொருள், தொகை, தொடை என பொருள் விளக்கம் தந்த அகரமுதலி சதுரகராதியாகும். வீரமாமுனிவர் வெளியிட்ட வேறு அகராதிகள் என்னென்ன? தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழகராதி, போர்த்துகீசிய லத்தீன் தமிழகராதி. தேம்பாவணி வீரமாமுனிவர் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன? கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். வீரமாமுனிவர் பெற்றோர் கொண்டல் போ பெஸ்கி, எலிசபெத் அம்மையார் ஆவார். வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி நாட்டில் உள்ள காஸ்திக்லியோன் என்ற ஊரில் பிறந்தார். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் யாருன்னு பாருங்க, மதுரை சுப்ரதீப கவிராயர் ஆவார். வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் என்னென்ன? இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத மொழிகளை அறிந்திருந்தார். தேம்பா கூட்டல் அணி, தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? வாடாத மாலை என பொருள்படும். தேம்பாவணி எவ்வாறு பிரிக்கலாம்? தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரிக்கலாம். தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேன் போன்ற பாக்களுடைய அணியாக உள்ளது. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படுவது தேம்பாவணி ஆகும். இயேசுபிரானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசை மாமுனிவரை பாட்டுடை தலைவராக கொண்டு இயற்றப்பட்ட நூல் தேம்பாவணி ஆகும். தைரியநாத சாமி என்ற தன் பெயரை மாற்றிக்கொண்டவர் வீரமா முனிவர். அதாவது அவருடைய பெயரை தைரியநாத சாமி என்று மாற்றிக்கொண்டார். தைரியநாத சாமி எந்த மொழி சொல்லாகும்? அது ஒரு வடமொழி சொல். வீரமாமுனிவரின் காலம் 1680 முதல் 1747ஆம் ஆண்டு வரை. வீரமாமுனிவர் இறந்த ஆண்டு 1747. வீரமாமுனிவர் தமிழகம் வந்த ஆண்டு 1710. தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கவிதை வடிவிலிருந்து உரைநடையாக மாற்றியவர் வீரமாமுனிவராவார். வீரமாமுனிவர் இறையடி சேர்ந்த இடம் அம்பலக்காடு, கொச்சி, கேரள மாநிலத்தில் உள்ளது. தமிழில் அமைந்த காப்பியங்களிலேயே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டர் ஒருவர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேம்பாவணியாகும். வீரமாமுனிவரின் வேறு நூல்கள் என்னென்ன? ஞானோபதேசம், பரமார்த்த குரு கதை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். வீரமாமுனிவர் எழுதிய இலக்கண நூல் தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் எந்த வயதில் தமிழகம் வந்தார்? தன்னுடைய 30ஆம் வயதில் தமிழகம் வந்தார். கூடுதல் தகவல்களாக வீரமாமுனிவர் போப் பற்றி பார்த்துடலாம். ஜியு போப் ஜார்ஜ் உக்லோ போப். ஜியு போப் தமையனார் பெயர் ஹென்றி ஆவார். ஜியு போப் எந்த வயதில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 19ஆம் வயதில். ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்து சேர எத்தனை திங்கள், அதாவது நாட்கள் ஆயிரம்னு பார்த்தீங்கன்னா 8 மாதங்கள். ஜியு போப் கற்பித்தவை கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு போன்ற பாடங்களை கற்பித்தார். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் ஜியு போப் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்? 7 ஆண்டுகள். 1942 முதல் 1842 முதல் 1849ஆம் ஆண்டு வரை. கிபி 1850க்கு பிறகு ஜியு போப் தஞ்சாவூரில் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார் பாருங்க, 8 ஆண்டுகள். தஞ்சையில் பணியாற்றிய காலத்தில் ஜியு போப் பயின்ற நூல்கள் புறநானூறு, நன்னூல், திருக்குறள், திருவாசகம் மற்றும் நாலடியார் போன்ற நூல்களை பயின்றார். ஜியு போப் மொழிபெயர்த்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம் மற்றும் நாலடியார். ஜியு போப் தமிழ்மொழி பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகளை எந்த இதழ்களில் எழுதினார்? இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. 600 செய்யுள் கொண்ட தமிழ் செய்யுள் கலம்பகத்தை தொகுத்தவர் ஜியு போப் ஆவார். ஜியு போப் வெளியிட்ட அகராதிகள் தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கிலம் தமிழ் அகராதியை வெளியிட்டார். ஜியு போப் உதகமண்டலத்தில் பள்ளி ஒன்றை தொடங்கிய ஆண்டு கிபி 1858. கிபி 1858 எத்தனை ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணிபுரிந்தார்? 23 ஆண்டுகள். 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை. திருக்குறளை போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்னு பாருங்க, 40 ஆண்டுகள். ஜியு போப் திருக்குறளை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? 1886. ஜியு போப் பதிப்பித்த தமிழ் நூல்கள் என்னென்ன? புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட் பயன் போன்ற நூல்கள். ஜியு போப் எந்த ஆண்டு இறைவனடி சேர்ந்தார்? பிப்ரவரி 11 1908ஆம் ஆண்டு. இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் என்று போற்றப்படுபவர் ஜியு போப். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜியு போப் ஆவார். அடுத்தவர் வீரமாமுனிவர். தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன? கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவரின் பெற்றோர் கொண்டல்போ பெஸ்கி, எலிசபெத் அம்மையார். வீரமாமுனிவர் பிறந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. ஊர் காஸ்திக்லியோன் ஆகும். வீரமாமுனிவரின் காலம் 8/11/1680 முதல் 4/2/1747ஆம் ஆண்டு வரை. வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் சுப்ரதீப கவிராயர். வீரமாமுனிவர் எந்த வயதில் தமிழகம் வந்தார்? தன்னுடைய 30ஆம் வயதில். வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை அறிந்திருந்தார். வீரமாமுனிவர் இயற்றிய சில நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். தேம்பா கூட்டல் அணி தேம்பாவணி, வாடாத மாலை என பொருள்படும். தேம்பாவணி தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை என்றும் பொருள்படும். தேம்பாவணியின் தலைவர், பாட்டுடை தலைவர் பார்த்தீங்கன்னா இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசை. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் தேம்பாவணி. தேம்பாவணியின் நூல் அமைப்பு என்ன? 3 காண்டங்கள், 36 படலங்கள் உள்ளன. தேம்பாவணியில் உள்ள மொத்த பாடல்கள் என்ன? 3615 பாடல்கள் உள்ளன. இதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் தலைப்பு 12ல் ஜியூ போப் வீரமாமுனிவர் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.